குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. குலதெய்வம் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் குலதெய்வம் யார் என்னங்கிறது தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும் அங்கே ரிஜிஸ்டர் ஆனது தான். குலதெய்வம் அப்படின்னா ஒரு 6 தலைமுறைக்கு முன்னாடி உங்கள் முன்னோர்கள் வணங்கிய தெய்வம். உங்கள் முன்னோர்கள் தெய்வமாக கருதி அவர்கள் பயன்படுத்திய பொருட்களையோ இல்லை அவர்களுடைய ஆத்மா ஒரு உருவ வடிவிலோ இருக்கக்கூடிய அமைப்பு தான் குலதெய்வம் அப்படின்னு சொல்லப்படுது. முன்னோர்கள் வணங்கிய தெய்வம் ஒரு 6 தலைமுறைக்கு முன்னாடி. ஸோ அப்படிப்பட்ட தெய்வம், அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. ஒரு கல்யாணம் ஆகலை, குழந்தை பிறப்பு இல்லை, ஒரு வீடு கட்ட முடியல, நிலம் வாங்க முடியல, ஒரு வாகனம் வாங்க முடியல, உடல் சுகம் இல்லை, நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை, உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை தொந்தரவுகளுக்கும் குலதெய்வ அருள் இல்லாமல் போவது அப்படிங்கிறது முதன்மை காரணமாக பார்க்கப்படுகிறது. இப்போ குலதெய்வ அருள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வ அருள் இருக்கும்போது வரக்கூடிய பகுதி பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்வு அங்கிருந்து தான் கிடைக்கிது, குலதெய்வத்துக்கிட்ட இருந்து தான் கிடைக்கிது. நம்ம என்னதான் ஜாதகம் பார்த்தாலும் அதுக்கு கிரக ரீதியாக உங்களுடைய ஜாதக ரீதியாக சில வழிபாடுகளை சொன்னாலும் இயல்பாகவே குலதெய்வ வழிபாடு நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு ஜோதிடரும் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் இருப்பாங்க. குலதெய்வம் தெரிகிறவங்க போய் பண்ணிடலாம். குலதெய்வம் தெரியாதவங்க என்ன பண்ணுறது? குலதெய்வம் தெரியாதவங்க எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அதுக்கு நிறைய விதமான விஷயங்கள் இருக்குது. முதல்ல உங்களுடைய ஜாதகத்தில் 5ஆம் பாவம் 9ஆம் பாவம், 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி, 5ஆம் இடத்தில் நின்ற கிரகம் 9ஆம் இடத்தில் நின்ற கிரகம், 5ஆம் அதிபதி 5ஆம் பாவம் துவக்க புள்ளி என்ன, அது என்ன நட்சத்திரத்தில் இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தை சொல்ல முடியும். இண்டிவிஜுவலாக உங்கள் ஜாதகத்தில் குலதெய்வ அருள் இருக்கா இல்லையா, நீங்கள் வணங்கிட்டு வர்றது சரியான முறையா இல்லையா, இல்லை எப்படி நீங்கள் ப்ரேயர் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே அது சொல்லிடும். எனக்கு குலதெய்வமே தெரியல, கண்டுபிடிக்கணும் அப்படின்னா பேர் பாருங்கள், குல தெய்வம். அப்போ உங்கள் குலத்தார் ஒன்று சேர்ந்து ஒரு மனதோட, அங்காளி பங்காளிகளெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு மனதோட சோழி பிரசனம்னு ஒரு விஷயம் இருக்குது. 108 தேவ பிரசனம், 108 சோழிகளை வைத்து பார்க்கக்கூடிய தேவ பிரசனம். அந்த பிரசனத்தின் மூலமாக உங்களுடைய குலதெய்வம் எப்படி இருக்கும், இங்கிருந்து எவ்வளோ தூரத்தில் எந்த திசையை பார்த்து இருக்கும், அந்த தெய்வம் உட்கார்ந்துட்டு இருக்குமா, நின்றுட்டு இருக்குமா, ஏதாவது ஊனங்கள் இருக்குமா, இல்லை சின்ன தெய்வமா பெரிய தெய்வமா, அந்த கோவில் பக்கத்தில் என்னென்னவெல்லாம் இருக்கும், கோவில் எப்படி இருக்கும், மரத்தடியில் வச்சுருக்காங்களா, இல்லை பெரிய கோவிலாக இருக்குமா, கோபுரம் இல்லாத கோவிலா, கோவில் பக்கத்தில் குளம் இருக்குமா, இந்த மாதிரி அந்த கோவிலுக்கு போகிற வழியில் உங்களுக்கு தென்படக்கூடிய சில சமிக்கைகள் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறது எல்லாமே அந்த பிரசன்னத்தில் சொல்ல முடியும். குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதுக்கு நிறைய பொருள் செலவுகள் எல்லாமே வரும். பூஜை புனஸ்காரங்களுக்கு உண்டான ஒரு விஷயம், பிரசன்னம் பார்க்குறதுக்கு உண்டான ஜோதிடர்களுக்கு உண்டான தட்சணை, இது எல்லாமே இருக்குது. இது எல்லாத்துனாலையும் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் எல்லாத்துனாலையும் பண்ண முடியாது. அப்போது எங்களுக்கெல்லாம் என்ன வழி அப்படின்னு கேட்டால் சிம்பிளான ஒரு விஷயத்தை இந்த பதிவில் இந்த ரெமடியாக பார்க்க போகிறோம். குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? நீங்கள் வீட்டிலிருந்தே இந்த செய்ததெல்லாம் குலதெய்வம் கனவுல வரும், தெய்வமாகவே உங்களை அழைச்சிட்டு போகும் அந்த கோவிலுக்கு. அதை உங்களுக்கு கண்ணில் காட்டும், கண்டிப்பாக காட்டும், கண்டிப்பாக கண்ணில் காட்டும். ஸோ அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஏன்னா குலதெய்வம் அருள் இல்லாமல் ஒன்று கூட நகர்த்த முடியாது உங்களால், ஒன்று கூட உங்களுக்கு பாசிட்டிவாக நகர்த்த முடியாது. எல்லாமே நடக்கும், ஆனால் பாசிட்டிவாக நடக்குமா அப்படின்னா குலதெய்வ அருள் இல்லாமல் நடக்கிறது வாய்ப்புகள் குறைவு. நிறைய பேர் வந்து எங்கிட்ட பிரசன்னம் பார்த்துட்டு குலதெய்வம் தெரிஞ்சதுக்கப்புறம் இருக்கிற லைஃபும் குலதெய்வம் தெரியாமல் மற்ற தெய்வங்களை வழங்கிட்டு இருக்கும்போது இருக்கக்கூடிய லைஃபுக்கு உண்டான டிஃப்ரென்ஸை ஷேர் பண்ணிட்டு போகிறாங்க. அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வியல் மாற்றங்களை அந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு தந்தே தீரும். ரொம்ப ரெக்வஸ்ட்டாக ஒன்று கேட்டுக்கிறேன், குலதெய்வம் தெரிஞ்சிட்டும் வழிபடாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை மாற்றிடுங்க. குலதெய்வம் வழிபாடு செய்தே தீர வேண்டும். நீங்கள் தினமும் இல்லை மாதத்துக்கு ஒருக்கா அங்கே போகணுன்ட்டு இல்லை, தெய்வத்தினுடைய ஃபோட்டோ ஒன்று வீட்டில் வச்சு அழகாக தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க, போதுமானது. அதுவே உங்களுக்கு பலவிதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் தரும். சரி, இப்போது குலதெய்வத்தை பற்றி பார்த்துருவோம். அது எப்படி வீட்டுக்குள்ளே கொண்டு வர்றது குலதெய்வத்தை அப்படின்னு சொல்கிற விஷயங்களை கவனமாக நோட் பண்ணிக்கோங்க. முதல்ல உங்களுடைய நிலவாசல் இருக்கு இல்லைங்களா, முன்னாடி என்ட்ரன்ஸ், நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, நிலவாசல் நல்லா சுத்தப்படுத்தி விட்டு மஞ்சள், நிலவாசலுக்கு ஃபுல்லாக மஞ்சள் தடவி நிலவாசல் சென்டரில் பொட்டு சந்தனமெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுறணும். முதல்ல ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ண வேண்டியது அங்கே நிலவாசல். ரெண்டாவதாக ஈசானிய மூலையில் செருப்பு விடுற பழக்கம் இருந்ததுன்னா அதை மாற்றிக்கிடுங்க. ரெண்டாவது ஒன்று, ஃபஸ்ட்டு நிலவாசல் சுத்தம் பண்ணணும். ஈசானிய மூலையில் செருப்பு எதாவது விடுற மாதிரி இருந்தால் அதை மாற்றி அந்த பக்கம் வச்சிடணும். அந்த பக்கம் ஈசானியத்தில் ஓரளவுக்கு சுத்தபத்தமாக இருக்கிற மாதிரியான விஷயங்களை பார்த்துக்கணும். முடிஞ்சால் சாணி தெளிக்க முடிஞ்சால் சாணி தெளிச்சிடலாம். தெளிக்க முடியல நாங்கள் பிளாட்டில் இருக்கோம் அப்படின்னா பரவாயில்ல, ஒரு டம்ளர் தண்ணி, சுத்தமான கண்ணாடி டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி அந்த ஈசானிய மூலையில் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவதாக புதுசாக ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு பஞ்சலோகத்தில் வாங்கலாம், இல்லை பித்தளையில் வாங்கலாம். பஞ்சலோகம்னா ஐம்பொன்னு சொல்லுவோம். பஞ்சலோகத்துலேயோ அல்லது பித்தளையிலையோ புதுசாக ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு வாங்கிட்டு வந்து அழகாக போட்டு சந்தனம் வச்சு பூஜை அறையில் நல்லெண்ணெய் தீபம் மட்டும்தான் போடணும், பஞ்சு திரியில தான் போடணும். இதை பூஜை அறையில் வைக்கிறோம். இது ரெண்டாவது ஸ்டெப்பு. மூணாவதாக பால் சாம்பிராணின்னு கேட்டோம்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அது தூபம் போடுறதான் பால் சாம்பிராணி. பால் சாம்பிராணி அதையும் வாங்கிட்டு வந்து வைக்கணும் மூணாவது. நாலாவதாக துளசி விதைகள். துளசி செடி இருக்கு இல்லைங்களா, அந்த துளசி செடியினுடைய விதைகள், அந்த விதைகள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது இன்னொரு பொருளும் தேவை, தூதுவாழை. நம்மளுக்கு சளி பிடிச்சிருச்சு இந்த மாதிரி, இல்லை கபம் கட்டுருச்சு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா தூதுவாழை இலையில ரசம் வச்சு குடிப்போம். அந்த தூதுவாழை இலை இருக்கு இல்லைங்களா, அதை பறிச்சுட்டு வந்து நல்லா நிழலில் காய போட்டு நிழல்லையே உலர்த்தணும், வெயில் படாமல் நிழலில் உலர்த்தி அது காஞ்சதுக்கப்புறம் அதை பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். துளசி இலையும் நிழலில் துளசி விதைகளையும் நிழலில் உலர்த்தி பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். சார் எனக்கு இதுக்கெல்லாம் நேரம் இல்லை அப்படின்னா நாட்டு மருந்து கடையிலேயே துளசி விதைகளுக்கு உண்டான பொடியும் தூதுவளை இலை பொடியும் கிடைக்கும், வாங்கிக்கலாம். அது எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கும் அப்படிங்கிறது அங்கே விற்கிறவங்களுக்கு தான் வெளிச்சம். நம்ம செய்யக்கூடிய விஷயங்களுக்கு உண்டான பலன் உடனே கிடைக்கணும் அப்படின்னா நம்மளாவே செய்துக்கிறது நல்லது. ஸோ இதையெல்லாம் கலெக்ட் பண்ணிக்கணும். அப்போ நிலவாசலை சுத்தம் பண்ணிடுறோம், அங்கே மஞ்சள் தடவி பொட்டு சந்தனம் வச்சிடுறோம். ஈசானியம் சுத்தம் பண்ணிடுறோம், அங்கே ஒரு டம்ளர் தண்ணி கண்ணாடி வாட்டரில் கண்ணாடி டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சிடுறோம். ரெண்டாவது காமாட்சி அம்மன் விளக்கு வாங்கிட்டு வர்றோம், அதுக்கு பொட்டு சந்தனம்லாம் வச்சு பஞ்சு திரி போட்டு நல்லெண்ணெய் தீபம் போடணும் அப்படிங்கிறது சொல்லிட்டோம். பால் சாம்பிராணி வாங்கிட்டோம். இந்த ரெண்டு பொடிகளும் வாங்கிட்டோம். இந்த ரெண்டு பொடிகளையும் ரெண்டு ரெண்டு 50 கிராம் வருதுன்னா ரெண்டையும் சரி சமமாக எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஒரு டப்பாவில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். நல்லா பாருங்கள், காலை நேரங்களில் நல்லா பாருங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் காலை நேரங்களில் குளிச்சுட்டு அடுப்பு பற்ற வைக்கணும். குளிச்சுட்டு அடுப்பு பற்ற வைக்கணும். எப்பவுமே அடுப்பை முதல்ல தெய்வமாக பார்த்துட்டு, ஸ்டவ்வு கேஸ் ஸ்டவ்வு எதுனாலும் சரி தெய்வமாக பார்த்துட்டு குளிச்சுட்டு அதை பற்ற வைக்கணும், ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்களா? அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாலோ ஏதோ ஒன்று வீட்டில் உங்களுக்கு டீ காஃபி தான் போடணும், போட்டுட்டு அடுப்பை அணைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே குளிச்சுட்டு வந்து தீபம் பற்ற வச்சுருவீங்க. அது இல்லையா, காமாட்சி விளக்கில் தீபம் பற்ற வச்சுட்டு அப்புறம் அடுப்பில் ஏதாவது செய்து இங்கே சாப்பிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து தூபம் போடணும். அந்த பால் சாம்பிராணியை வச்சு ஃபயர் பண்ணிவிட்டு நல்லா புகை, பால் சாம்பிராணி நல்லா புகை வரும். குப்பு குப்புன்னு புகை வரும்போது அந்த புகையில் இந்த பொடியை சும்மா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இந்த பொடியை அதில் போட்டு வீடேகமாக காட்டணும். முக்கியமாக நிலவாசலுக்கும் பூஜை அறைக்கும் இந்த புகையை காட்டணும். இந்த ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. புகையெல்லாம் காட்டிட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு நீங்கள் செய்த உணவின் ஒரு சின்ன அளவு மரத்தில் தட்டெல்லாம் கிடைக்கும். மரத்தட்டில் அந்த உணவை தெய்வத்துக்கு படைச்சிருங்க. படைச்சி வழிபாடு பண்ணுங்கள். இது காலையிலையும் சாயங்காலையும் தூபம் மட்டும் போடுங்க. காலையிலையும் சாயங்காலையும் விளக்கேற்றுங்க. தொடர்ந்து ஒரு 48 டேஸ் பண்ணுங்க. உறுதியாக குலதெய்வம் உங்கள் கனவில் வரும். உங்களுக்கு குலதெய்வம் தெரிஞ்சால் அந்த தெய்வத்தை உங்கள் கனவுல பார்க்க முடியும். குலதெய்வம் தெரிலனாலும் நான் இங்கே இருக்கிறேன், இங்கே தான் வரணும், இதுதான் இந்த தெய்வம் தான் அப்படிங்கிறத கண்டிப்பாக கனவுல காட்டும். உங்களை அங்கே இழுத்துட்டு போயிடும். நம்ம செய்ய வேண்டிய ஒரே விஷயம், எனக்கு சொல்லும்போது எனக்கு அப்படியே புல்லரிக்குது, சொல்லும்போதே அப்படி ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஜிவ்வுன்னு இருக்குது. ஏன்னா உணர்ந்துருக்கிறோம். அப்போது அதை செய்யும்போது கண்டிப்பாக அது கனவுல வந்து சொல்லும், கண்டிப்பாக உங்களை அங்கே இழுத்துட்டு போயிடும். என்ன நம்ம செய்ய வேண்டிய ஒரே விஷயம்னா, என்ன கனவுல வருது, என்ன மாதிரியான சூழல்கள் நம்மளுக்கு காட்டுது அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டா போதுமானது. இதை பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்களும் நல்லபடியாக நடந்தேறும் தெய்வ வழிபாட்டுக்கு அப்புறம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.